ரிஷி, எங்கே கிளம்பிட்டீங்க சாப்பிடாம? வாங்க சாப்பிட்டு போகலாம். இல்லை ராணி, இன்னைக்கு எனக்கு ஒரு மீட்டிங் இருக்கு. அதை முடிச்சுட்டு நான் மதியானம் வந்து சாப்பிட்றேன். ஏன் ரிஷி, எப்போ பார்த்தாலும் நீங்கள் வீட்டில் சமைச்சதை சாப்பிடவே மாட்டேங்கிறீங்க? ஏன் இப்படி பண்ணுறீங்க? நான் ஆசை ஆசையாக தானே சமைச்சு வைக்கிறேன். நீ ஆசையாக சமைச்சு வைக்கிறியோ எப்படி சமைச்சு வைக்கிறியோ, ஆனால் அதை வாயில தான் வைக்க முடியல. ஆ, என்ன சொன்னீங்க? ஒன்றும் சொல்லலையேம்மா. ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சுன்னு தானேம்மா சொன்னேன். சரி, அப்போ நான் லஞ்ச் கேரியர் கட்டி கொடுக்குறேன். நீங்கள் ஆஃபீஸில் போய் சாப்பிட்டுடுங்க, சரிங்களா? இந்த கொடுமையை வேற நான் அனுபவிக்கணுமா? என்ன ரிஷி, பதிலே சொல்ல மாட்டேங்கிறீங்க? லஞ்ச் குடுடாமா, நான் ஆஃபீஸ்க்கு கொண்டு போய் ஃபுல்லாக சாப்பிட்டு வரேன். நீ கொண்டு வாமா. ஆஹா, சரி ரிஷி, இதோ ஒரே நிமிஷத்துல நான் ஓடி போயிட்டு ஓடி வந்துடுறேன். வராத, அப்படியே ஓடி போயிடு. ஐயோ, ராணி வரத்துக்குள்ள எப்படியாவது நம்ம ஆஃபீஸ்க்கு ஓடி போயிடணும். இல்லைன்னா இவ சாப்பிட சொல்லியே கொல்லுவாளே.
அப்பா அப்பா, எங்க போறீங்க?
வாப்பா சோட்டு, சாப்பிட்டியா?
அப்பா, காலையில அம்மா உப்புமான்னு ஏதோ ஒரு கோந்தை கொடுத்தாங்கப்பா, வாயிலேயே வைக்க முடியலப்பா.
இங்க வாடா தங்கம்.
சொல்லுங்கப்பா.
இன்னைக்கு காலையில நீ மாட்டிக்கிட்டியா? மதியானத்துக்கு நான் மாட்டிக்கிட்டேன். மதியானத்துக்கு என்ன கோந்து கொடுக்க போறாளோ தெரியலையா உங்க அம்மா.
அப்பா, நான் மதியானம் எஸ்கேப்பு, என் ஃப்ரெண்டு வீட்டில் போய் சாப்பிட்ருவேன். நீங்கள் தான் மாட்டிக்கிட்டீங்க. பரவாயில்ல, காலையில் வச்ச கோந்து கூட ஏதோ கொஞ்சம் வாயில் வைக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. மதியானத்துக்கு யோசிச்சு பாருங்க.
சோட்டு, அதை யோசிச்சு பார்த்தாலே எனக்கு சாப்பிட்ற மூடே வரலையே சோட்டு.
அப்பா, நீங்கள் ஏன்ப்பா கவலைப்படுறீங்க? அம்மா கொடுக்கறத எடுத்துன்னு போய் ரோட்டில் இருக்க பிச்சைக்காரனுக்கு போட்டுருங்க. வேணாம்ப்பா வேணாம், பிச்சைக்காரன் அப்புறம் உங்களை திட்டுவான். நாய்க்கு போட்டுருங்க.
நீ சொல்றதும் ஒரு வகையான நல்ல ஐடியாவாக தான் இருக்கு. ஆனா நாய் செத்துருச்சுன்னா என்ன பண்றது சோட்டு?
ஆமாம்ப்பா ஆமாப்பா, அதுவும் கரெக்டு தான். என்ன பண்ணுறது? அப்பா அப்பா, அம்மா வராங்க.
சோட்டு கண்ணா, நீ எப்போ இங்க வந்த?
அம்மா, இப்போதாம்மா வந்தேன்.
சரி, காலையில கொடுத்த பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டியாப்பா?
எதும்மா அந்த கோந்தாம்மா?
என்ன சோட்டு?
இல்லைம்மா இல்லைம்மா, உப்புமாவாம்மா சூப்பராக இருந்துச்சுமா. நான் திருப்பியும் கொஞ்சம் வச்சுன்னு சாப்பிட்டேம்மா, சூப்பராக இருந்துச்சுமா.
சோட்டு, நீ ரொம்பவே தேறிட்ட சோட்டு. இந்தாங்க ரிஷி, நீங்க எடுத்துக்கிட்டு ஆஃபீஸ்க்கு கிளம்புங்க. உங்களுக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சு.
ஐயோ அப்பா பாவம்.
சரிம்மா ராணி, நான் கிளம்புறேன். நீயும் சோட்டுவும் மதியானம் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுங்க. நம்ம நைட்டு பார்க்கலாம். பை சோட்டு.
பாய்ப்பா.
பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க ஆஃபீஸ்க்கு. மத்தியானம் மறக்காம சாப்பிட்டுடுங்க. உங்களுக்காக நான் ஆசை ஆசை சமைச்சது எதையும் வேஸ்ட் பண்றாதீங்க. சரிம்மா, பாய்ங்க.
பாய்ப்பா.
சரி சோட்டு, அம்மாவுக்கு சமைக்கிற வேலை இன்னும் கொஞ்சம் இருக்கு. அம்மா முடிச்சிட்டு நான் உன்னை கூப்பிடுறேன், என்ன?
ஆ, மறுபடியுமா?